அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். கோசலை தாயிடம் ராமனுக்கு இயற்கையும் வன விலங்குகளும் உயர்ந்த நட்பினை அளிக்கும் என சுமித்திரை தாய் கூறுதல். பாடல் எண் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. ஞானத்தாய் தமக்கையொடும் ஞான மொழி குழைத்தனளி, கானகத்தில் ராமன் எழ கார் என கார் வலம் பரவி, வானகத்தின் எரிகதிரோ வளர் குளிரை கலைத்திடவி, ஊனை உண்ணும் விலங்குகளும் உயிர் நட்பே விளைக்கும் என்றாள். இதுவே அந்த ஐநூற்றி இருபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஞானத்தாய் தமக்கையொடும் ஞான மொழி குழைத்தனளி என்ற முதல் வரிக்கான விளக்கம். ஞானம் என்பது ஒருவரின் அறிவையும் அனுபவத்தையும் நல்ல ஒரு தீர்ப்புக்கு பயன்படுத்துவதாகும். புத்திசாலிகள் கடினமான காலங்களில் சமநிலை, யதார்த்தம் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஞானமானது சமரசம், அறிவுபூர்வமான பணிவு மற்றும் நிச்சயமற்ற தன்மையை ஏற்றுக்கொள்வதுடன் எது நல்லது என்று கண்டறியும் வல்லமையும் கொண்டதாக விளங்குகிறது. அத்தகைய ஞானமானது நெறிமுறைகள் மற்றும் நற்பண்பு போன்றவற்றை கொண்டு வெளிப்படுகிறது. அவ்வாறான நெறிமுறைகள் மற்றும் நற்பண்புகளை பெற்றிருந்த இல்லற துறவியான சுமித்திரை தாயானவள் தம்மை வணங்கிய ராமனை குறித்து தனது மகிழ்ச்சி மிக்க உள்ளத்துடன் தனது தமக்கை என்னும் மூத்த சகோதரியான கோசலையிடம் தான் கொண்ட நெறிமுறைகள் மற்றும் நற்பண்புகளை வெளிப்படுத்தும் அறிவையும் அனுபவத்தையும் பயன்படுத்தும் தன்மை கொண்ட ஞானத்தின் மொழிகளை அன்பினால் குழைத்து வழங்குதல் போலவே பேசினாள். கானகத்தில் ராமன் எழ கார் என கார் வலம் பரவி, தண்டகவனத்தின் உள்ளே கார்காலம் போன்ற கரிய நிறத்தில் தோற்றமளிக்கும் ராமன் சென்றதும் கார்காலமே உள்ளே நுழைந்து விட்டது என்று கருதும் உண்மையான கார்காலமும் ராமனையே கார்காலம் என எண்ணி அவனை சுற்றியே வலம் வரும். ஆதலால் அங்கே ராமன் இருக்கும் இடங்களில் எல்லாம் ஏற்படும் மிகுதியான மழையால் விளையும் கார்கால குளிர்ச்சியை போக்குவதற்காக வானகத்தின் எரிகதிரோ வளர் குளிரை கலைத்திடவே. வானுலகை சார்ந்த எரிகதிர் என்னும் கதிரவனும் வனத்தின் உள்ளே புகுந்து அங்கே தொடர்ந்து வளர்ந்து பெருகி வரும் குளிரை கலைத்து தனது வெப்பத்தால் ராமன் முதலான அனைத்து உயிர்களுக்கும் கதகதப்பினை ஊட்டுவான். ஊனை உண்ணும் விலங்குகளும் உயிர் நட்பே விளைக்கும் என்றான். அவ்வாறு ராமனால் அங்கே அனைத்து உயிர்களுக்கும் மழை மற்றும் வெப்ப கதகதப்பு ஆகிய இரண்டு இன்பமும் கிடைப்பதால் அங்கே ஊன் என்னும் மாமிச உணவு வகைகளை உண்ணக்கூடிய கொடிய விலங்குகளும் கூட உயிர் நட்பு என்னும் உன்னதமான உயிர் நேசத்தினை வெளிப்படுத்தும் நட்பினை, ராமனது உயிருடன் நட்பாக திகழும் சிறந்த நட்பினை விளைவித்து ராமன் முதலான அனைவருக்கும் நல்ல பாதுகாப்பினை விளைவித்து தாமும் மகிழும் என்பதால் ராமனது வனவாசம் குறித்து கவலைப்பட வேண்டாம் என கோசலை தாயிடம் சுமித்திரை அன்னை கூறினாள். இதுவே இந்த ஐநூற்றி இருபத்தி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி இருபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.